நான் எல்லாரும் அப்படியே தொட்டு கும்பிட்டுக்கோங்க. இந்தாங்கண்ணா, கட்டிடுங்க.
நீங்க எப்படி உக்காருங்க?
ஒரு கொத்து பூவை.
ஓம் திரியம்பகம் யஜாமஹே. எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க, நெத்தியில எடுத்துக்கோங்க. ஆமா, தலையை சுத்தி கல்யாணத்துக்கு வைப்பீங்களா, அது போல வைங்க.
போடுமா, போடுமா.
கெட்டி மேல, கெட்டி மேல, கெட்டி மேல, கெட்டி மேல.
இந்தாங்க, மோதிர விரல்ல போட்டுக்கோங்க.
இங்க பாரு.
மோதிர விரல்ல போட்டுக்கோங்க.
சோத்து கையில போடணுமா?
ஆமா. அதை மடக்கி மடக்கி வச்சுக்கோங்க. முதலம் தியாயேதி சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. குரவே சர்வ லோகானாம் பிஷஜ்யே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः. ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுகேதுகணமூர்த்தி ஆத்ய பிரம்மணः தித்ய பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிंशते கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரத வர்ஷே பரத கண்டே மேருகர்ஷ பாரதே வர்த்தமானாயாம் நிர்விக்ன வருஷமாத்தத்த அத்த ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜாஞ்ச கரிஷ்யே. இப்ப ரெண்டு பேரும் நல்லா விநாயகர் நல்லா வேண்டிக்கிட்டு மஞ்சள் விநாயகர் மேல போட்டுருங்க. நல்லா வேண்டிக்கிட்டு போட்டுருங்க. ஓம் ஆகமாகம் தேவானாம் கமனாதந்து ராட்சசாம் குருகண்டாரோ தத்வா தேவதாக்வானலாஞ்சனம். சாதனம். ஓம் ஹரித்ரா கணபதயே நமः. தியாயாமி, ஆவாஹயாமி, பூஜயாமி, ஆசனம் சமர்ப்பயாமி, பாத்யம் சமர்ப்பயாமி, அர்க்யம் சமர்ப்பயாமி, முகசுத்த ஆசமனீயம் சமர்ப்பயாமி, பாதசுத்த ஆசமனீயம் சமர்ப்பயாமி, ஸ்நானம் சமர்ப்பயாமி, ஸ்நானானந்தரம் ஆசமனீயம் சமர்ப்பயாமி, வஸ்திர யஜ்ஞோபவீத ஆபரண. நமோ கணபதயே நமஸ்தேஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய வரதமூர்த்தயே நமோ நமः. அப்படியே எல்லாருக்கும் வாங்கிக்கோங்க, அப்படியே எல்லாருக்கும் காமிங்க.
எல்லாம் தலைக்கு பூ வைங்கம்மா. வந்தவங்களுக்கு கூட பூ கட் பண்ணி கொடுங்களேன்.
இதோ இங்க நதியாக்கா கூட பூ.
எல்லாருக்கும் கட் பண்ணி கொடுங்க பூ பசங்களுக்கெல்லாம்.
இந்தாங்க. மறுபடியும் விநாயகர் வந்து கும்பிட்டுக்கோங்க. ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. குருவே சர்வ லோகானாம் பிஷஜ்யே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே. மீனராசோஷ்ய.
லலிதா.
லலிதா நாமதேஷ்ய.
விருச்சிகம்.
விருச்சிக ராசோஷ்ய.
ஸ்ரீவாணி.
ஸ்ரீவாணி நாமதேஷ்ய.
மீனராசி.
மீனராசோஷ்ய.
கமல்.
கமல் நாமதேஷ்ய.
மிதுனம்.
சொல்லிட்டீங்க.
உங்க பேர் என்ன?
கார்த்திக்.
கார்த்திக் நாமதிஷ்ய.
மிதுனம்.
மிதுனராசிய சகா குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய அபிவிருத்தம் தர்ம அர்த்த காம மோக்ஷ சதுர்வித புருஷார்த்த பல சித்தியர்த்தம் இஷ்டகாமா சித்தியர்த்தம் சர்வகாமா சித்தியர்த்தம் ஆயுராரோக்கிய ஐஸ்வர்ய பல சித்தியர்த்தம் குடும்ப க்ஷேமார்த்தம் லோக க்ஷேமார்த்தம் ஸ்ரீ அமிர்த கடேஸ்வர சுவாமி சதா கிருபா கடாட்ச பல சித்தியர்த்தம் ஆதித்யாதி நவகிரக சதா கிருபா கடாட்ச பல சித்தியர்த்தம் சர்வாபீஷ்ட பல சித்தியர்த்தம் ஆயுராரோக்கிய ஐஸ்வர்ய பல சித்தியர்த்தம் சர்வ காரிய ஜெய சித்தியர்த்தம் சர்வாபீஷ்ட பல சித்தியர்த்தம் யதாசக்தி யதாசம்பவ யதக்ரம தியான ஆவாகன கலச பூஜா ஹோமம் ச கரிஷ்யே.
அங்க அங்க அப்படி போடு, அங்க.
ஓம் ஆகமாகம் தேவானாம் கமனா துங்கராட்சசாம் குருகண்ட சர்வ தேவதக்வானலாஞ்சனம்.
அவ்வளவுதான், ஓகே.
எல்லா கலசத்து மேல கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க.
அத்த எந்த
ஓம் ஜலபிம்பாய வித்மகே நீலபுருஷாய தீமகி தன்னோ வருண பிரச்சோதயாத். அஸ்மின் கலசே வருணமூர்த்தயே நமஹ. தியாயாமி ஆவாஹயாமி பூஜயாமி. கங்கேశம் சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதிம் குரு. கங்கேశம் சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதிம் குரு. கங்கேశம் சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதிம் குரு. கங்கேశம் சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதிம் குரு. சர்வோபசார ராஜ்யோபசார தாம்பூலாதி பரிகல்பயாமி நைவேத்யாமி. எல்லா கலசத்துக்கும் காமிங்க. ஓம் ஜலபிம்பாய வித்மகே நீலபுருஷாய தீமகி தன்னோ வருண பிரச்சோதயாத். அஸ்மின் கலசே ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னிகுமாரி தீமகி தன்னோ துர்கே பிரச்சோதயாத். ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னிகுமாரி தீமகி தன்னோ பரமேஸ்வரியே ஸ்வாஹா. ஓம் அங்காள பரமேஸ்வரியே இதம் ந மம.
போட்டு தலையில
சிவானி பத்திரம்.
हृदि उत्तमां ज्योतिः सर्वं वै पूर्णा हृदिः पूर्णमेवावतिष्ठते। ஓம் பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே.
கோத்துணுமா?
ரெண்டுமே ரெண்டுமே. இந்தாங்க.
இல்ல, அது வாங்கியாச்சு, வாங்க சொன்னாரு அவரு. ஏன்னா அப்பதான் தெரியும் அது கல்யாணம் பண்றது.
அப்படியே சுத்தி நமஸ்காரம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிக்கோங்க.
தொட்டு குத்திங்களா?
ஓம் காயேன வாசா மனசேந்திரியர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத் சகலம் பரஸ்மை. யாரெல்லாம் இவங்க ரெண்டு பேருக்கு அபிஷேகம் பண்ண போறீங்களோ அவங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு கலசம் எடுத்துக்கோங்க.
இருங்க, நான் போறேன். மேல போய் வாங்கி வைக்கணும். ஃபர்ஸ்ட் பியூட்டிஃபுல் தான் வராங்க. எங்க வைக்கணும் தெரியலையே.
மேல அனுப்புறாங்க.
அவரை வேற தூக்கி வரணும் மேல.
கிஷோர்மா, கிஷோரே, உள்ள போங்க, வாங்கி வா.
கீழே வைக்கணும்னு சொன்னாரு அவரு.
என்ன இது வாங்கி வா.
லைனை கீழே வைங்க. சரி, அப்போ சேர் போட்டு, ரெண்டு சேர் போட்டு அது கீழே வைங்க.
ஆ, சரி, அப்ப கையிலேயே வச்சுன்னு இருங்க அப்படியே.
யாரோ குழந்தை ஏறுது மேல.
ஒண்ணாகாது, பயப்படாதீங்க.
அவனுக்கு ஒரு சேர், அவனுக்கு ஒரு சேர்.
அதுக்குதான் அவர் எத்தனை வரேன்னாரு.
இதுல உட்கார வைக்கணுமா? இதுல உட்கார
அதுல உட்கார வச்சிருமா அதுல.
தூக்கிலாம் தூக்கிலாம்.
அக்கா, நீங்க ஒரு கலசம் எடுத்துக்கோங்கக்கா. நீங்க போங்கக்கா.
இப்படி வச்சுக்கணும்.
புடிச்சுக்கோ.
சரிவா.
ஜலம் ஊத்துங்க.
அவங்க எந்த அளவுக்கு இந்த அபிஷேகத்தை நேரம் நனையிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க நல்லது. ஏன்னா அது பூஜை பண்ண கலசம் அது. ஏய்.
ஊத்து போ.
அம்மா ஊத்துவியா?
ஓம் திரயம்பகம் ஜாபகே சுகந்தே புஷ்டவத்னம் உர்வார மித்யோர் முக்ஷ வாம்பத அத. ஓம் சத்யோ ஜாதம் பிரவக்ஷாமி சத்யோ ஜாதாய வை நமோ நம பவே பவே ஜானி பவே பவ சுபாத் வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நமோ ஸ்ரேஷ்டாய நமோ காலாய நம கலவகல்லாய நம பலாய நம பலவகல்லாய நம பலப்பிரதம்.
செல்வி அக்கா, இந்த ஊத்து. எட்டிமா பிடிச்சுக்கோ.
ஓம் ஈசானமூர்த்தயே நம தத்புருஷவக்தராய நம அகோர ஹிருதயாய நம வாமதேவ குப்யாய நம சத்யோ ஜாதமூர்த்தயே நம. ஓம் சத்தமானம் பவதி சதாயு புஷ சத்யேந்திரிய ஆயுஷ்யேவேந்திரிகே. அவ்வளவுதான் ட்ரெஸ். அவங்க ட்ரெஸ் மாத்திக்கணும்.
இப்போதைக்கு தாலி கட்டல, சிங்கிளா தாங்கிறாங்க அம்மா.
வானான்னு சொல்லுங்க.
வானாந்தா.
மாப்பிள்ளை இங்கே ரெடி ஆகுறாங்க. 1, 2, 3, 4 பேர் இருக்கிறாங்க.
இப்போ அம்மா கிஷோர் கூட இருக்கிறான், கல்யாணம் பண்ணி.
அதெல்லாம் கேட்கணும், நீங்க கேட்கணும். பொண்ணுக்கு பிடிச்சிக்குதா?
இரு.
அம்மா, இந்திரா சித்தி பொண்ணு வீட்டுக்காராம்மா. சரியா? வீடு எங்க பேர்ல இருக்குது. மாப்பிள்ளை இப்ப வெத்து ஓட்டுதா?
எத்தனை சவரன் போடுறீங்கம்மா?
எதுவுமே இல்ல. மாப்பிள்ளை வெத்து ஓட்டு. நீங்க எத்தனை சவர போறேன்னு சொல்லுங்க.
100 சவரன் போடுறோம்மா.
100 இப்படியே வைங்க. அதான் வீடு இருக்குது. வீடு இருக்குது.
இல்ல இல்ல.
நீங்க அவங்க கழுத்துல போங்க.
எடு நைனா அதை.
அந்த ஆயம்மா ஆயம்மா கொஞ்சம் ஆயம்மா கொஞ்சம்.
நீங்க அவங்க கழுத்துல.
அவங்க மாங்கனி கட்ட சொல்ல எல்லாரும் கொஞ்சம் போட தேவையில்ல, நம்ம கொடுக்கணும்.
இது எல்லாருக்கும்.
இவங்க ரெண்டு பேரும் தான் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நம்ம யாரும் அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடாது. மாங்கல்ய கட்டிட்ட பிறகுதான் நீங்க வந்து யார் வந்து இவங்களோட வயசு சின்னவங்களா வரும், அவங்க வந்து இவங்ககிட்ட ஆசீர்வாதம். இப்ப வந்து மகாலட்சுமி நினைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமா மாங்கல்யத்து மேல வந்து போடுங்க. ஸ்ரீம் தாசி பூத சமஸ்த தேவகுண்டாம் லோகைக மன்வந்தனா ஸ்ரீமன் மந்தல அஸ்மின் கலசே அஸ்மின் மாங்கல்யே மாங்கல்ய லட்சுமி நம தியாயாமி ஆவாஹயாமி பூஜயாமி லம் பிரத்யாத்மிக கந்தம் பரிகல்பயாமி ஆமா. ஓம் ஸ்ரீதேவி சாரங்கினி புரோதா தசமம் தேவதேவிகா ஏகாதசோ லக்ஷ்மீஷா துவாதசம் ஸ்ரீ ஹரிப்பிரியா. ஓம் ஆதிலட்சுமி நம. ஓம் ஆரோக்கியலட்சுமி நம. ஓம் ஆனந்தலட்சுமி நம. ஓம் வீரலட்சுமி நம. ஓம் விஜயலட்சுமி நம. ஓம் சந்தானலட்சுமி நம. ஓம் சர்வலட்சுமி நம. ஓம் மகாலட்சுமி.
எல்லார்ட்டையும் அப்படி காமிச்சிருமா.
பூ எடுத்துக்கோங்க, இந்தாங்க புடிங்க கையில.
வயசானவங்க மட்டும் கொடுமா.
அப்படியே வெளியில இருக்கிறவங்க கூட அப்படியே ஆயா பூ எடுத்துக்கோங்க, வாங்க வாங்க உள்ள வாங்க.
கொடுமா அப்படியே.
வாணா பூ போடக்கூடாதா? நீங்க சின்னவங்க போடக்கூடாது, பெரியவங்க தான் போடணும். அது ஆயா.
அவரோட வயசு பெரியவங்களா இருந்தா போடலாம். அவரோட வயசு பெரியவங்களா இருந்தா போடலாம்.
ஏய், அத்தை எடுத்துக்க சொல்றியே, அத்தை எடுத்துக்க சொல்லு.
அத்தை சின்னவங்க, சித்தி எல்லாம் எடுத்துக்கினீங்களா?
நான் எல்லாரும் அப்படியே தொட்டு கும்பிட்டுக்கோங்க.
இப்ப டக்குன்னு பண்ண முடியாது.
இந்தாங்கடா, கட்டிடுங்க.
மூடி போட்டுறாருப்பா.
இரு, இரு, ஆமா. பொறுமையா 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 பொறுமையா.
இருமா, புடிங்க.
இரு இரு.
இது புடிங்க, இது புடிங்க. நிமிருங்க, நிமிருங்க. நிமிருங்க, இருங்க.
பொறுமையா பொறுமையா, பொறுமையா, ஒன்னும்
பொறுமையா. ஒண்ணு எத்தனை முடிச்சு? மூணு போதும்.
ஆ, கரெக்ட்.
போதும் போதும்.
கை வந்து இந்த பக்கம் போடணும்.
அப்படியே இருப்பா இருப்பா, கீழே இது பண்ணுப்பா, கீழே.
இரு இரு, எல்லாருமே போட்டோம். எல்லாருமே மூணு பேர் போட்டோம். மூணு பேர், மூணு பேர் அப்படியே மூணு பேர் காலை தொட்டு தொட்டு. நீ இந்த பக்கம் வந்தா சொல்லலாம்.
இதோ வரேன் மாமா.
அப்படியே இல்லைன்னா அங்கேயே மேல கூட கீழே. அப்படியே பொட்டு ஒண்ணு வச்சு விட்டுருங்க, சரியா போச்சு.
ஆமா, தங்கச்சி
அப்படியே அப்படியே வாங்க.
இந்த
பொட்டேம்மா பொட்டேம்மா.
அப்படியே போயிடுமா, அப்படி போயிடுமா.
திருநூறு திருநூறு.
பா, நான் கூட்டு வந்துருவேன், கவலைப்படாத. வீட்டுல தான் இருப்பாங்க. நான் போய் கூட்டு வந்துட மாட்டேன்.
இல்ல வண்டி வந்து
அத்தை போய் யாருமே சாப்பிடக்கூடாது, எல்லாம் பட்னியா இருக்கணும்.
நல்லா இருக்கும். பூ வச்சிருமா, குங்குமம் வச்சிருமா.
அவ ஊருக்கு என்ன போற பாருங்க.
மாப்பிள்ளை பூ வாங்கிக்கோங்க.
தாத்தா கும்முல சொல்லு, தாத்தா கும்முல தாத்தா. இத தாத்தா.
டேய்,
அம்மா.
கல்யாணம் பண்ணீங்களா? எவ்வளோன்னு கேட்டு கொடுத்துருங்க, அப்படின்னா நான் வந்து கொடுக்குறேன். காசு அவங்க கேட்டாங்கன்னா கொடுத்துருங்க.
வந்து செல்வாக்கா இருக்கணும். ஏந்திருங்க.
அதான் கூட வராங்க. அப்புறம் போய் நீ கூட.
நல்லா இருமா, நல்லா இருமா.
ஆம்பளை பையன் போகணும்னு வேட்டின்னு ஊடி.
நல்லா இருமா, நல்லா இருமா.
சந்தனம் வச்சுப்பா.
ஏன் அவன் மாதிரி பையன். நல்லா இருமா, நல்லா இருமா. பொட்டு வச்சு நான் வேலைக்கு போயிட்டேன்.
ரெண்டு கையில பண்ணிமா.
நல்லா இருமா, ரெண்டு பேரும் நல்லா இருமா.
ஓம் சத்தமானம் பவதி சதாயுஷ சத்யேந்திரிய ஆயுஷ்யேவேந்திரிகே பிரதிஷ்டதி தனம் தானியம் சர்வசம்பத்சரம் தீர்க்கமாயுகோ ஸ்ரீ அனுபமா சமேசி தேவாதி சுவாமி பிரசாத பலசித்திரஸ்து சர்வாபீஷ்ட பலசித்திரஸ்து தீர்காயுஷ்மான் பவ தீர்க்க சுமங்கலி பவ அஷ்டலக்ஷ்மி கிருபா கடாட்ச பலசித்திரஸ்து சர்வாபீஷ்ட பலசித்திரஸ்து.
இன்னைக்கு வேணான்றாரு.
இன்னைக்கு ஒரு நாள் வேணாம் மாப்பிள்ளை இதெல்லாம்.
நாங்க பாத்துக்கிறோம். அனைத்து இதுலயே உண்டா? அவ்வளவுதானா?
நல்லா இது உள்ளங்குதுங்க. ரொம்ப வளைய முடியாது.
நல்லா இருங்கப்பா, நல்லா இருங்கப்பா.
நீ அவருக்கு தம்பிக்கு சந்தனம்.
அப்பா, நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா.
அடுத்தது ஒண்ணு.
நல்லா இருக்குப்பா.
இந்த கண்ணை தந்து வைங்க.
அப்பா காலைல வைங்க. நல்லா இருக்குப்பா. நல்லா படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போயிட்டு வாப்பா. நல்லா படிச்சு நல்லா இருங்கப்பா.
இந்த
இந்த
ஏய் ஜெய, நண்டு குட்டியா? எல்லாம் விஷயம் தெரியுது.
ஐயோ, ஸ்ரீவாணி.
பாக்கு கொடுமா தாத்தா.
அவரு வைக்கணும் குங்குமம். அவங்க தாத்தாங்களாம் வைக்கணும் குங்குமம் எல்லாரும்.
நோ, நீ சந்தனம் வைண்ணா.
சந்தனம் அவங்க தாத்தா வைக்கணும் சந்தனம். அவங்க சின்ன தாத்தா, அவங்க இன்னொரு தாத்தா. இவங்கெல்லாம் தாத்தாங்க வைக்கிறாங்க. வாங்க சித்தப்பா, வாங்க.
கொஞ்சமா கொஞ்சமா குழந்தைக்கு ஏய்.
கொஞ்சமா வைக்கணும்.
நல்லபடியா இருப்பா.
நீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அத்தை அவங்க சித்தி அவங்க எல்லாம் வந்து அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வந்து தட்டு வரிசை வச்சு கொடுத்தாங்க. இது யார் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயந்தி அக்கா தான். அவங்களால வர முடியல, ஏன்னா அவங்க பாப்பாவுக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே வைக்கிறாங்க. அதனால எல்லாரும் விஷ் பண்ணிக்கோங்க. அவங்க Happy birthday
ஹாப்பி பர்த்டே.
Happy birthday.
எல்லாரும் சொல்லிட்டாங்க நம்ம வீட்டில். அது மட்டும் இல்லை, இப்போ அவங்க வந்து அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வந்து வேஷ்டி சட்டை எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து இப்போ கொடுத்துட்றாங்க. அவங்க வந்து பொண்ணா இருந்து கொடுக்குறாங்க அப்பா அம்மாவுக்கு. வாங்கிக்கோங்கம்மா.
Thanks Jayanthi. பசங்க, நீங்க, வீட்டுக்காரு எல்லாரும்
குடும்பத்தோட நல்லா உங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவும் உண்டுமா.
உங்களால இங்க வர முடியல, இருந்தாலும் எங்க ஆசீர்வாதம் உங்களுக்கு
உங்களுக்கு எப்பவுமே கிடைக்குமா.
ஓகேவா?
நான் வாங்கிக்கிறேன் அப்பா கிட்ட.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நல்லபடியாக 60ஆ கல்யாணம் முடிஞ்சுது. அது மட்டும் இல்லை, சொந்தம் நம்ம சொந்தம் எல்லாருமே தெரிஞ்சு சின்ன மாமனார், சித்திங்க, நம்ம ஊர் சொந்தம் எல்லாரும் வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருந்தது. கல்யாண பொண்ணு கல்யாண மாப்பிள்ளைக்கு எப்படி இருந்தது சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமா.
அதாவது இவங்க கிட்ட தான்
எங்க குடும்பம் வந்திருக்குது, சொந்த பந்தம் வந்திருக்குது, எல்லாருமே நல்லா ரொம்ப மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்குது.
எல்லாரும் நீங்களும் வாழ்த்து தெரிவிங்க. உங்களோட வாழ்த்து வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
இந்த டைம் யாருன்னா மிஸ் பண்றீங்களா நீங்க?
சொல்லுங்க.
எங்க அப்பா அம்மா.
உங்க அப்பா அம்மா. சரி.
அவங்க இல்ல, நிறைய பேரை மிஸ் பண்றேன்.
சரி சரி.
அழக்கூடாது, நல்ல நல்ல கல்யாணம்.
நல்லா நல்லா அழக்கூடாது. அதான் நாங்க இருக்கிறோம்ல, நாங்க இருக்கிறோம். இதோ உனக்கு சித்தப்பா இருக்கிறாங்க, சித்தி
உங்களுக்கு பிறந்த விட வந்து எல்லாம் செஞ்சிருக்காங்க உங்க நாத்தனாருங்க.
அதான் சந்தோஷமா இருக்குது. நான் வரும்போது குழந்தைங்களா இருந்தாங்க, இப்போ வந்து பெரியவங்களா வந்து வந்து இப்போ அவங்க
ஏன் அவங்கதான் எங்களுக்கு வந்து கல்யாணமே பண்ணி வச்சாங்க.
அவங்க வந்து எனக்கு சேர்ந்து என் பிள்ளையோட சேர்ந்து என் அண்ணன், என் ஓரகத்தி, என் நாத்தனார், எங்க நாத்தனார் பசங்க, எங்க நாத்தனார் வீட்டுக்காரு எல்லாம் வந்து அதுங்க வந்து கல்யாணம் பண்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
தங்கச்சிங்க, தம்பி.
சந்தோஷமா எந்த இதுவும் இல்லாத எங்களை நல்லபடியா பாத்துக்கிறாங்கன்னா வாழ்த்துறாங்கன்னா இன்னும் இதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்கு
நல்லபடியா
உங்களுக்குப்பா?
எனக்கு நான் எனக்கு வந்து சின்ன எனக்கு கல்யாணம் ஆகும்போது சின்ன சின்ன பசங்கமா, புத்தி தெரியாது அவங்களுக்கு. இருந்தாலும் இப்போ அவங்கெல்லாம் கும்பலா வந்து இப்போ 60ஆம் கல்யாணம் எனக்கு பண்ணி வச்சிருக்காங்க.
இவங்க எல்லாம் உங்களுக்கு இப்ப கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதை விட இன்னொரு ஒரு கிஃப்ட் வந்து நடுவுல இருக்கு. அது யாரு? இப்ப வந்து மாமா வந்து உங்க தம்பி, உங்க தங்கச்சி, உங்க அம்மா, உங்க தங்கச்சி வீட்டுக்காரங்க, உங்க மருமக, உங்க புள்ள, இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு நடுவுல ஒரு கிஃப்ட் இருக்கு. இந்த கல்யாணத்துக்கு ரொம்ப என்ன சொல்றது, இந்த 60ஆம் கல்யாணத்துக்கு வந்து சொந்த பந்தத்தோட மருமக, புள்ள, பேத்தி அந்த மாதிரி பண்றதுதான் இந்த கல்யாணம். அது வந்து இவங்களுக்கு நடந்திருக்கு.
என் புள்ள பிறந்த பிறகு சந்தோஷமா இருந்தது. அதுக்கு அடுத்தது இன்னும் என் மருமகா வந்தது. எனக்கு இன்னும் மருமகான்றது வேற பொண்ணுன்னு சொல்லலாம். பொண்ணு வந்ததோட சந்தோஷம் தான். அது கூட மிஞ்சி
எனக்கு ரொம்ப சந்தோஷம்னா எங்க பையன் எங்க மருமகா வந்து எனக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணணுன்ட்டு பண்ணி வச்சிருக்காங்க. பாப்பா,
என்னப்பா?
ஆரம்பிச்சுக்கோ.
என்ன அடையாளத்துக்காக வச்சிருக்காங்க.
சரிங்க ஐயா, ரொம்ப நல்ல.
சரிங்க.
நான் பூவா போடுறியா? பூவா போதுமா?
நான் வீட்டாண்ட போயிட்டு தட்டிட்டு குரல் குத்துட்டு வந்துட்டேன்.
இலை ஒண்ணு கூடாதுப்பா இவனுக்கு. இவன் வலிக்கிறான் இலைய.
வானா வாயால தனியா போட்டுட்டோமா?
ஆமா ஆமா, இவன் வலிக்கிறான் இலைய. உக்கால வலிக்கிறான்.
நான் அப்படி சொல்லணும், சாம்பார் ஊத்து கார குழம்பு ஊத்துன்ட்டு கொஞ்சம் தின்னா.
என்னவுமா?
நீ சொல்லதான் உட்காந்து சாப்பிட்டுக்கிறாரா?
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. பா, சாப்பாடு போடு மாமாக்கு எல்லாருக்கும் அப்படியே.
ஒரு கையில வாங்க.
இது ஓப்பன் பண்ணுங்க.
அவன் இந்த பொண்ணு மாட்டி விட்டுச்சு, இந்த பொண்ணு மாட்டி விட்டுச்சு.
அவன் கேட்டேன், யார் தெரிஞ்சாடா? நான் குழந்தையா? நான் அவங்க எப்போ ஒரு வாட்டி வருவாங்க, இது யாருன்னு எனக்கு தெரியாதான்னு கேட்குறேன்.
கரெக்டு தானே?
வாங்க, எங்க வீட்டு மேரேஜுக்கு சாப்பிடுங்க வாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் சாப்பிட்டு போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். பொண்ணு மாப்பிள்ளை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே இப்போதான் வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. பொண்ணு மாப்பிள்ளை காலையிலேருந்து பசியிலேருந்து இப்போதான் உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னும் பால் பழம் கூட கொடுக்கலங்க, அதுக்குள்ள சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம்.
பசிமா?
பசிதான் பசிதான், நீங்க சாப்பிடுங்க.
வாழைப்பழம்
என்னண்ணா?
அப்புறம் பாப்பா பர்த்டே இப்பதான் முடிஞ்சுது.
ஆமா.
இப்போ வந்து அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் சிறப்பா முடிஞ்சது.
அப்பாக்கு அம்மாக்கு 60ஆம் கல்யாணம்
இப்போ பந்தி வேலை நடந்துட்டு இருக்கு. என்ன லலிதா, இதான் ஹாப்பியா? இது ரெண்டாவது டைமுங்க இது மாதிரி ஒன்னா உட்காந்து சாப்பிட்றது.
ஹாப்பி தான், ரெண்டாவது டைம். ஆனா நம்மளால வெளியே போய் ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட முடியலன்னா இந்த மாதிரி சாப்பிடறோம்னா இது போதும்.
ஹோட்டலே வீட்டுக்கு வந்துச்சே, போதாதா?
Thank you.
பொண்ணிய மாப்பிள்ளைய வச்சு செஞ்சிடலாமா?
ம்.
என்ன செய்ய போறோமா?
நீங்க வந்து அவங்களுக்கு கூட்டுங்க, நீங்க வந்து மாப்பிள்ளைக்கு கூட்டணும்.
ஆ ஆ மா ஊட்டுமா, ஊட்டுமா ஊட்டுமா.
சீக்கிரம் சீக்கிரம், யார் ஃபர்ஸ்ட் ஊட்டுறாங்களோ அவங்களுக்கு இந்த வாழைப்பழம் ஃப்ரீ.
வீடியோக்கு இது வீடியோக்கு. வா, வேற எதனா குடுக்குறேன்னு சொன்னா கூட பரவாயில்ல.
ஆ ஆ ஊட்டு ஊட்டு ஊட்டு.
வாழைப்பழம்.
அவ்வளோதான்.
ஃபர்ஸ்ட் கல்யாணத்துல கூட பியூட்டி இருக்க மாட்டாங்க பாரு.
ஆ
வாயில ஊட்டினா துணி மேல ஊட்டிட்டு இருக்கிறாரு.
ஆ நீ ஊட்டுவா. ஆ நீ ஊட்டியம்மா.
அப்புறம் அப்பளம் ஒரு
லலிதா, என்ன லலிதா பழக்கடையில் உட்காந்துக்கிற?
பழக்கடையில உட்காரலப்பா, வருஷ தட்டுப்பா. நம்மளால முடிஞ்சது ஒரு 10 11 வைக்கலாம், 5 வைக்கலாம், 7 வைக்கலாம், 9 வைக்கலாம், 50 ஒரு தட்டு கூட வைக்கலாம். நான் ஏதோ நம்மளால முடிஞ்சது குறைஞ்ச விலை நிறைஞ்ச கம்பெனி, அதனால 13 தட்டு வச்சிருக்கோம்.
ஓ
இது பேரிச்சம்பழமும் கல்கண்டும். இந்த கல்கண்டு என்ன தெரியுமா பண்ண போறேன்?
ஆ ஆமா.
டீ போடுறோம்ல, மிக்சியில போட்டு அரைச்சி டீ போட்டு குடிக்க போறேன்.
ஏண்டி?
ஏன்னா வேஸ்டா போயிடல, கல்கண்டெல்லாம் வாங்கினா வேஸ்டா போகுதுல்ல.
அதனால.
அப்ப எதுக்கு விற்கிறாங்க கல்கண்டு?
சாப்பிடுறதுக்கு தான் வைக்கிறாங்க. எல்லாம் சாப்பிட்டு வேஸ்ட் பண்ணிடுறாங்க. நான் என்ன பண்ண போறேன், அந்த கல்கண்டுல வந்து நல்லா மிக்சியில போட்டு அரைச்சிட்டு, அதுவும் இனிப்பு தானே, டீ போட்டு குடிச்சிடலாம்.
சரி, இந்த பழத்துல எது லலிதா உனக்கு ரொம்ப பிடிக்கும்?
இந்த பழத்துல எனக்கு எது ரொம்ப பிடிக்கும்னு பார்த்தா அன்னாச்சி பழம் பிடிக்கும். அதுக்கப்புறம் கொய்யா பழம் பிடிக்கும்.
அவ்வளவுதான், வேற எதுவும் பிடிக்காது?
வேற எதுவும் பிடிக்காது.
சரி, நான் சாப்பிடும்போது எதுவும் கேட்க கூடாது அப்பனா.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அப்ப வேற உங்களுக்கு பிடிக்காதுல்ல?
நீ சாப்பிட்றப்ப அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமா இருக்கும் ஒரு ஒரு பழம். அதனால நான் வாங்கி சாப்பிடுவேன்.
சரி சரி.
ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணி அப்படியே மிளகாத்தூள் உப்பு போட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். கொய்யா பழத்துலயும் அப்படிதான் இருக்கும். ஆனா வந்து நார்மலா கொய்யா பழம் சாப்பிட்டா நல்லா இருக்கும். சப்போட்டாக்கும் நம்மளுக்கும் சம்மந்தமே இல்லை. அது ஒரு மாதிரி வாசனை வரேன்னு சாப்பிடுறதில்ல. ஆனா அது நீ சாப்பிட்டுதான் நான் சாப்பிட ஆரம்பிச்சேன். ஆப்பிள் கோல்டாயிடும் சாப்பிட்ட உடனே.
அது எனக்கும் செட் ஆகாது.
அது உனக்கும் கோல்டாயிடும், எனக்கும் கோல்டாயிடும். மாதுளம் பழம் பாத்தீங்கன்னா அதுல வந்து அந்த கொட்டை இருக்கும்ல, அதனால ஜூஸ் போட்டு குடிச்சா நல்லா இருக்கும். மிச்சர் வந்து எதனா நம்ம வெங்காயம் போட்டு அதுக்கப்புறம் பூண்டு நசுக்கி போட்டு சாப்பிடலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சொந்த பந்தெல்லாம் கூடி நல்லபடியா நம்ம அப்பா அம்மாவுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணோம். ரொம்ப சந்தோஷமா. அது மட்டும் இல்லை, அப்பா மனசுல என்ன இருந்தது, அம்மா மனசுல என்ன இருந்தது, அவங்க அப்படியே வெளிப்படுத்திட்டாங்க. அது வந்து இந்த குடும்பம்லாம் வந்து யாருக்குமே கிடைக்காது, ஒரு சிலர் கூடி தான் கிடைக்கும். கிட்ட வந்து நாங்க ஆசீர்வாதம் வாங்குனது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கும் அதே மாதிரி நடக்கணும்னு ஆசை. கண்டிப்பா என் அம்மா அப்பாவோட பிளெஸிங் உங்களுக்கு எல்லாருக்குமே தேவை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து வரும். ஓகே பாய்.
சரி, பாய் சொல்றேங்க. பாய்.
பாய். கொஞ்சம். ம்.